Hello everyone, welcome to Target Achievers. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாலிட்டியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து group four exam and group two two எக்ஸாம்ஸ்க்கு useful ஆகிற மாதிரி நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் ஜென்ரல் ஸ்டடீஸோட எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸுமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாலிட்டி வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இங்கே சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷனில் நம்ம பார்க்குறது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஒரு நோட்டு போட்டு அந்த கண்டென்ட் நான் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் நான் சொல்லுவேன். கொஷின் ஏரியாலாம் எது எதெல்லாம் முக்கியமானது இருக்கோ அது எல்லாத்தையுமே நான் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் சொல்கிறதுனால நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரிவிஷன் டைம் அப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இப்படி தான் நீங்கள் ஒரு கொஷின் படிக்கும்போது நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் படிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எக்ஸாம் டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள் அண்ட் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நோட்ஸ் வந்து ரிவிஷன் டைம் அப்போ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணோம்னா டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பாலிட்டியில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அடிப்படை உரிமைகள் ரிலேட்டடாக கொஷின்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த கொஷின்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி சில பேசிக்கான சில விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். இப்போ அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்றத சொல்லுவோம். ஸோ ஓகே, இந்த அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியலமைப்பில், இந்தியன் கான்ஸ்டியூஷனில் எத்தனாவது பகுதியாக இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மூன்றாவது பகுதியாக இருக்குது, பார்ட் த்ரீல இருக்குது. நெக்ஸ்ட் பார்ப்போம் ஆர்டிகல்ஸ். அடிப்படை உரிமைகள் ரிலேட்டடாக என்னென்ன ஆர்டிகல்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் பன்னெண்டுலேருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் இந்த அடிப்படை உரிமைகளை தான் கவர் ஆகும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம். இன்னும் அடுத்த பாயிண்ட் என்னென்னா இந்த அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்றது பார்த்தோம்னா அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன்லேருந்து எடுத்திருப்பாங்க. ஓகே, ஸோ இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ரிலேட்டடாக நேற்று ஒரு கொஷின் வந்து பார்த்தோம். என்ன அப்படின்னா எமர்ஜென்சி அப்போ, அதாவது நெருக்கடி காலங்களில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைப்பாங்க. அப்படி நிறுத்தி வைக்கிற அந்த கான்செப்ட் வந்து எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்றது நேற்று நம்ம பார்த்தோம். ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மன். ஸோ வெய்மர் கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, வெய்மர் அரசியல் சாசனம் அப்படின்றது சொல்லுவாங்க. So suspension of fundamental rights, அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல் எப்போது? எமர்ஜென்சி பீரியட் அப்போ. அந்த கான் அந்த கான்செப்ட் வந்து எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் கான்ஸ்டியூஷன்லேருந்து எடுத்திருப்பாங்க. ஓகே, சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகளில் மொத்தம் ஃபஸ்ட் டைம் ஒர்க் வரும்போது ஏழு அடிப்படை உரிமைகள் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஆறு அடிப்படை உரிமைகள் தான் இருக்குது. ஒன்றை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஃபஸ்ட் இந்த ஆறு அடிப்படை உரிமைகள் எது எதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை. ஓகே, அடுத்து செகண்ட் ஒன் வந்து சுதந்திர உரிமை. நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் என்னது? சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை. ஓகே, அண்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா சமய சுதந்திர உரிமை. சமய சுதந்திர உரிமை. Okay, and next fifth one பாருங்கள், கான்ஸ்டியூஷனல் ரெமடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அரசியலமைப்புக்கு உட்பட்டு, சாரி ஃபிஃப்த் ஒன் மாற்றி சொல்லிட்டேன். ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா கல்வி மற்றும் கலாச்சார உரிமை.
கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. நெக்ஸ்ட் சிக்ஸ்த்து ஒன்னா அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, கான்ஸ்டியூஷனல் ரெமடிஸ் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். ஓகே ஓகே இதில் ஆர்டிகல்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சமத்துவ உரிமை பார்த்தீங்கன்னா ஆர்டிகல்ஸ் பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும் கவர் ஆகும். சுதந்திர உரிமை அப்படின்றது பார்த்தீங்கன்னா பத்தொம்போதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் கவர் ஆகும். நெக்ஸ்ட்டு சுரண்டலுக்கு எதிரான உரிமை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு. நெக்ஸ்ட்டு சமய சுதந்திர உரிமை பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சுல இருந்து ஆர்டிக்கல் இருபத்தி எட்டு வரைக்கும் கவர் ஆகும். அடுத்ததாக கல்வி மற்றும் கலாச்சார உரிமை பார்த்தோன்னா article twenty nine thirty. Next அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் தேர்ட்டி டூ. ஓகேவா? சரி, ஓகே. இதெல்லாம் வந்து நம்ம வந்து பாலிட்டிலேயே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா முக்கியமான topics group four and group two two A ப்ரிலிம்ஸ்க்கு என்னென்ன டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்களோ அது ஒவ்வொன்றையும் நம்ம தனியாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக அதில் பார்க்கலாம். ஸோ அதில் இதில் வந்து இன்னும் நான் உங்களுக்கு ப்ரீஃபாக வந்து நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ ஒரு கொஷின்ஸ்க்கு ஏரியா பார்க்க போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழே உள்ளவற்றிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். அடிப்படை உரிமைகள் இவ்வாறாக விவரிக்கப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம இங்கிலீஷ் வேர்ட்ஸையும் நம்ம வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கொஷினில் பாருங்கள், அதாவது அடிப்படை உரிமைகளை என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய மக்கள் இந்திய மக்களின் உரிமைகளின் சாசனம். இதை என்ன சொல்லுவாங்கன்னா மேக்னா கார்ட்டா ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. Okay, Magna Carta of India. அடுத்து அரசியலமைப்பின் மனசாட்சி. அரசியலமைப்பின் மனசாட்சி அதாவது கான்ஷியன்ஸ் ஆஃப் the constitution அப்படின்னு சொல்லுவாங்க, ஆஃப் the constitution. Next அரசியலமைப்பின் ஆன்மா, சோல் ஆஃப் the constitution அப்படின்றத சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? ஃபோர்த் பாயிண்ட், அமெரிக்க அரசியலமைப்பின் உரிமைகள் மசோதாவின் உத்வேகம். இது வந்து நமக்கு அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்ஸுமே கரெக்டு. ஸோ ஆப்ஷன் டி தான் இங்கே ரைட் ஆன்சர். ஸோ நான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அடிப்படை உரிமைகளை வந்து என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னா அடிப்படை உரிமைகள்னாவே உங்களுக்கு இந்த மூணு பாயிண்ட் ஞாபகம் வரணும். Magna Carta of India, conscience of the constitution, soul of the constitutions. அரசியலமைப்பின் மனசாட்சி, அரசியலமைப்பின் ஆன்மா, நெக்ஸ்ட் வந்து இந்திய மக்களின் உரிமைகள் சாசனம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் பாருங்கள், செகண்ட் பாயிண்ட் பாருங்கள். ஆர்டிக்கல் பதினஞ்சில் நாலு, அதாவது சட்டப்பிரிவு பதினஞ்சு நாலு எதை பற்றி தெளிவாக கூறுகிறது அப்படின்றத இங்கே பார்க்க போகிறோம். இங்கே ரைட் ஆன்சர் என்னென்னா சமூக மற்றும் கல்வி ரீதியாக பின்தங்கிய மக்களை பற்றி சொல்கிறது தான் இந்த ஆர்டிக்கல் ஃபிஃப்டீனில் ஃபோரு. ஸோ ஃபஸ்ட் ஆர்டிக்கல் ஃபிஃப்டீன்னா என்ன அப்படின்றத பார்த்தோம்னா ஆர்டிக்கல் ஃபிஃப்டீனில் வந்து என்ன சொல்லணும்னா என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா எந்த ஒரு குடிமகனும், அதாவது எந்த ஒரு இந்தியன் சிட்டிசனும் இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம், பாகுபாடு இதில் எந்த ஒரு பாகுபாடும் காட்டக்கூடாது அப்படின்றத ஆர்டிக்கல் ஃபிஃப்டீன் சொல்லுது. அதாவது நோ டிஸ்கிரிமினேஷன், எந்த ஒரு விதத்துலையும் இந்தியன் சிட்டிசன்ஸை வந்து பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்றதான் ஆர்டிக்கல் ஃபிஃப்டீனில் சொல்கிறாங்க. இதில் ஆர்டிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீனில் ஒன்றில் இருந்து ஃபிஃப்டீன் பதினாறு ஆறு வரைக்கும் இருக்கும். சாரி, ஃபிஃப்டீனில் சிக்ஸ் ஆறு வரைக்கும் இருக்கும். இதில் ஃபிஃப்டீன் ஃபோரு ஃபிஃப்டீனில் ஃபைவ் அண்ட் ஃபிஃப்டீனில் சிக்ஸ். ஓகே, இந்த பதினஞ்சு நாலு எப்போ வந்து கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஃபஸ்ட்டு சட்ட திருத்தம் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டில் கொண்டு வருவாங்க. அடுத்து பதினஞ்சில் அஞ்சு இது எப்போ கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாவது சட்ட திருத்தம், சரியா, ரெண்டாயிரத்தி அஞ்சில் கொண்டு வராங்க. அடுத்து பதினஞ்சில் ஆறு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொண்டு வருவாங்க, நூற்றி மூணாவது சட்ட திருத்தம். ஓகே, ஸோ இங்கே வந்து இந்த பதினஞ்சு நாலு இந்த இருக்கா எப்போ கொண்டு வந்திருக்காங்க? Nineteen fifty one first constitutional அமெண்ட்மெண்ட்டில் கொண்டு வராங்க. அதில் எதை பற்றி சொல்கிறாங்கன்னா சமூக மற்றும் கல்வி ரீதியாக பின்தங்கிய மக்கள், socially and educationally backward. Okay, so இது இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டாப்பிக்லையுமே நம்ம தெளிவாக வந்து நம்ம படிக்கணும். ஸோ நான் அந்த வீடியோஸ்லேயும் உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பாலிட்டிலையும் ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் நான் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து போதுமானது. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். மனித கடத்தலை தடை செய்வது பற்றியும் கட்டாய உழைப்பிற்கு தள்ளப்படுவதை தடை செய்வது பற்றியும் விவாதிக்கும் அரசியல் சட்டப்பிரிவு. ஸோ ஆர்டிகல் இருபத்தி மூணு மற்றும் ஆர்டிகல் இருபத்தி மூணு. ஆக்சுவலாக நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? Article twenty three twenty four. Okay, இந்த டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் எதில் வந்து சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை, ரைட் அகேன்ஸ்ட் எக்ஸ்ப்ளாய்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அப்போ இருபத்தி மூணில் என்ன சொல்லப்படுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மனித கடத்தலை தடை செய்வது, அதாவது prohibition of trafficking in human beings, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் கட்டாய உழைப்பிற்கு தள்ளப்படுவது, ஃபோர்ஸ்டு லேபர், மனித கடத்தலை தடை செய்கிறது பற்றியும் கட்டாய உழைப்பிற்கு தள்ளப்படுவது பற்றியும் பேசப்படுவது, அதை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து எதுனா ஆர்டிகல் இருபத்தி மூணு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த கொஷின் பாருங்கள். அரசியலமைப்பின் எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம், அதாவது எயிட்டி சிக்ஸ் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் படி ஆறில் இருந்து பதினாலு வயதுடைய அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி என்ற புதிய விதிமுறை டேஸை சேர்க்க வழிவகுக்கிறது. இங்கே ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் இருபத்தொன்று ஏ, அதாவது நமக்கு வந்து பன்னெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு அடிப்படை உரிமைகள் அப்படின்றது நம்ம பார்த்தோம். இதில் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் ஏ வந்து ஆட் பண்ணுறாங்க. எப்போ ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஸோ இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அந்த ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் ஏனாவே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் எயிட்டி சிக்ஸ் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட், அதாவது எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பதினாலு. ஓகேவா? இந்த ஏஜ் ஃபேக்டருமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஆறுலேருந்து பதினாலு வயசில் உள்ள எல்லா குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, மறந்துடாதீங்க. So article twenty one A அப்படின்னாவே என்னென்ன ஞாபகம் வரணும்? டூ தௌசண்ட் டூவில் எயிட்டி சிக்ஸ் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட், ஆறுலேருந்து பதினாலு இலவச மற்றும் கட்டாய கல்வி. ஓகே, நெக்ஸ்ட்டு ஸோ இங்கே மேட்ச் the following தான் நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து எதை சொல்கிறாங்கன்னா heart and soul of the constitution, அதாவது அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்றத எந்த ஆர்டிக்கலில் சொல்கிறாங்கன்னா ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டு தான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு குற்றங்களுக்கான தண்டனை தொடர்பான பாதுகாப்பு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குற்றங்களுக்கான தண்டனை தொடர்பான பாதுகாப்பு அப்படின்றது எதில் சொல்லப்படுதுன்னா ஆர்டிக்கல் இருபதில் வந்து சொல்லப்படுது. ஓகே, நெக்ஸ்ட்டு மனித கடத்தலுக்கு மற்றும் அடிமைத்தனத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள கொஸ்டினில் தான் பார்த்தோம், ஆர்டிக்கல் இருபத்தி மூணு. நெக்ஸ்ட்டு அடுத்ததாக பாருங்கள், தொழிற்சாலைகளில் குழந்தைகள் தொழிலாளர்களாக அமர்த்தக்கூடாது அப்படின்றது ஆர்டிகல் இருபத்தி நாலு. ஸோ ஆர்டிகல் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இப்போ தான் பார்த்தோம், சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இதில் இருபத்தி மூணு அப்படின்றது பார்த்தோம்னா மனித கடத்தல் மற்றும் அடிமைத்தனத்திற்கு தடை விதித்தல். இது வந்து forced labour trafficking in human beings அப்படின்றத பார்த்தோம். இது ஆர்டிகல் இருபத்தி மூணு. ஆர்டிகல் இருபத்தி நாலில் என்ன சொல்கிறாங்கன்னா தொழிற்சாலைகளில் குழந்தைகளை வந்து தொழிலாளர்களாக வச்சிருக்கக்கூடாது அப்படின்றது ஆர்டிகல் இருபத்தி நாலு. ஓகே, ஸோ குற்றங்களுக்கான தண்டனை தொடர்பான பாதுகாப்பு அப்படின்றது ஆர்டிகல் இருபது. ஸோ நமக்கு ஒன்று தெரியும், நல்லாவே தெரியும், heart and soul of the constitution, அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்றது ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நாற்பத்தி நாலாம் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்ட அடிப்படை உரிமை உரிமை எது? அதாவது லாஸ்ட் டைம் வந்து நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல மறந்துட்டேன். மொத்தம் ஏழு அடிப்படை உரிமைகள் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். இப்போ வந்து ஆறு அடிப்படை உரிமைகள் தான் இருக்குது. அதில் ஒரு அடிப்படை உரிமையை நீக்கிட்டாங்க அப்படின்றத பார்த்தோம். எதை நீக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சொத்துரிமையை தான் நீக்கியிருப்பாங்க. ஸோ சொத்துரிமையை நீக்கும் போதும் எந்த கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் படி கொண்டு வந்திருப்பாங்கன்னா நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம். So forty fourth constitutional amendment எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. எழுபத்தி எட்டு மறந்துடாதீங்க. இப்போ இந்த எட்டு, அதாவது ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஓகேவா? அதுக்கும் இதுவும் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இந்த ஃபோர் ப்ளஸ் டூ வந்து சிக்ஸ்ன்னு வரும், அப்போ எழுபத்தி ஆறுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபோர் ப்ளஸ் ஃபோர் வந்து எயிட்டுன்னு வரும், அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இதை அடிப்படை உரிமையிலேருந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. கேன்சல் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா சாதாரண ஒரு சட்ட உரிமையை கொண்டு வந்திருப்பாங்க. எந்த ஆர்டிக்கல் வச்சுருப்பாங்கன்னா முந்நூறு ஏழு வச்சுருப்பாங்க. இது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி பன்னெண்டில் இருக்கும். Okay, so forty fourth constitution amendment படி நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் சொத்துரிமையை கேன்சல் பண்ணிடுறாங்க. அடிப்படை உரிமையிலிருந்து கேன்சல் பண்ணி அதை சாதாரண ஒரு சட்ட உரிமையாக வச்சுக்கிறாங்க. எங்கே வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி பன்னெண்டில் ஒரு முந்நூறு ஏ கீழே ஒரு சாதாரண உரிமையாக இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் டேஷில் சேர்க்கப்பட்டுள்ளன. ஸோ பகுதி மூணு இருக்குது. நம்ம ஏற்கனவே இதை பற்றி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பாருங்கள், சட்டத்தின் ஆட்சியை வடிவமைத்தவர் யார்? அதாவது சட்டத்தின் ஆட்சினா ரூல் ஆஃப் லா. இது சொன்னவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏவி டைசி. ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக பார்க்குறதுனால ரூல் ஆஃப் லா பற்றி பார்க்கும்போது, அதாவது சட்டத்தின் ஆட்சி பார்க்கும்போது இதை பற்றி நம்ம டீப்பாக வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள்.
ஒருவர் ஒருவரது உயிரோ உடல்சார் உரிமையோ சட்டம் விதி விதித்தமைத்துள்ள நெறிமுறைப்படி அன்றி வேறு எவ்வகையிலும் பறிக்கப்படுதல் ஆகாது. இங்கனம் கூறும் இந்திய அரசியலமைப்பு விதி எது? இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா article twenty one. Article twenty one. இப்போ ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒனில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றது நம்ம பார்த்தோம்னா, அதாவது life protection of life and liberty அப்படின்னு சொல்லுவாங்க. Protection of life and liberty அப்படின்றது சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்தோம்னா, ஒருவருடைய அதாவது ஒரு தனி மனிதருடைய வாழும் சுதந்திரம் அப்படி வாழும் சுதந்திரத்தை பற்றி சொல்கிறது தான் இந்த article twenty one, protection of life and liberty. அவங்க சுதந்திரமாக வாழ்கிறதுக்கும் அவங்க விருப்பம் உள்ள மாதிரி வாழ்கிறதுக்கும் வந்து நமக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன். அதை தான் சொல்கிறாங்க. ஒருவரது உயிரோ உடல்சார் உரிமையோ சட்டம் விதி விதித்துமைத்துள்ள நெறிமுறைப்படி, அதாவது சட்ட சட்டம் என்ன சொல்லுதோ அந்த நெறிப்புரு நெறிமுறைப்படி அதை தவிர்த்து அதை தவிர்த்து எந்த வகையிலும் அவங்களுக்கு வந்து எனது பாதிக்கப்படக்கூடாது, வேறு எவ்வகையிலும் அவங்களோட உரிமை வந்து பறிக்கப்படுதல் ஆகாது அப்படின்றதான் சொல்கிறாங்க. இது article twenty one protection of life and liberty. இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா இந்த இந்த சொல்லுவாங்க, அதாவது procedure established by law, except procedure exa established by law. ஓகேவா? So article twenty one. Next question பாருங்கள். ஸோ இது ஃபுல்லாக வந்து ஆர்டிகல்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆர்டிகல் ஃபோர்டீன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம உரிமை பற்றி பேசப்படுது. சமத்துவ உரிமை தான் நம்ம சம உரிமைன்னு சொல்கிறோம். ஆர்டிகல் பதினஞ்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா பாகுபாடின்மை, அதாவது நான் டிஸ்கிரிமினேஷன். ஆர்டிகல் சிக்ஸ்டீன் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பில் சம வாய்ப்பு, equal opportunity of employment. And article பத்தொம்போது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சுரிமை. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மிசா மிசா சட்டம் எப்போ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சரி, இப்போ மிசா அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா maintenance of internal security, maintenance of internal security. So இது ஒன்றும் கிடையாது, உள்நாட்டு பாதுகாப்பு நிர்வாக சட்டம். உள்நாட்டு பாதுகாப்பு நிர்வாக சட்டம் இது எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மதம், இனம், ஜாதி, பாலினம் அல்லது பிறந்த இடம் போன்றவைகளின் மீது ஒரு சார்பாக இருப்பதை தடை செய்யக்கூடிய சட்டப்பிரிவு எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் பதினஞ்சு. ஸோ இதுக்கு இது இதுக்கு முன்னாடியே பார்த்தோம். ஸோ ஆர்டிகல் ஃபிஃப்டீன் அப்படின்ற பார்த்தீங்கன்னா பாகுபாடு காட்டக்கூடாது எந்த ஒரு வகையிலும், நான் டிஸ்கிரிமினேஷன். நெக்ஸ்ட் பாருங்கள், எந்த ஆண்டு அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது? ஸோ இதுக்கு முன்னாடி தான் பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு நாற்பத்தி நாலாவது கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் படி. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், which act was passed abrogating the right of free speech and criticism? பேச்சுரிமையையும் கருத்துரிமையும் பறிப்பதற்காகவே நிறைவேற்றப்பட்ட சட்டம் எப்போ?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் ஒரு ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ப்ரெஸ் ஆக்ட், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்திய பத்திரிகை சட்டம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Who stated that fundamental rights are the shield of democracy? அதாவது அடிப்படை உரிமைகள் என்பது மக்களாட்சியின் கவசம். அடிப்படை உரிமைகள் என்பது மக்களாட்சியின் கவசம் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதஞ்சலி சாஸ்திரி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா அடிப்படை உரிமையை அரசியலமைப்பின் தூண்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அரசியலமைப்பின் தூண்கள். ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தூண்கள்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து நீதிபதி கஜேந்திர கட்கர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா அடிப்படை உரிமைகள் மக்களாட்சி வாழ்க்கை முறையின் அஸ்திவாரமாகவும் ஆதா ஆதார ஸ்ருதியாகவும் இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அதாவது அடிப்படை உரிமைகள் உரிமைகள் மக்களாட்சியின் மக்களாட்சி வாழ்க்கை முறையின் வாழ்க்கை முறையின் அஸ்திவாரமாகவும் அஸ்திவாரமாகவும் ஆதாரமாகவும் இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஓகே ஓகே நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகளுள் ஒன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ள பேச்சு சுதந்திரம் என்பது கீழ்காணும் எந்த நிப நிபந்தனைகளுக்கு உட்பட்டது? ஸோ இந்த கொஷினில் நம்ம வந்து பேச்சு சுதந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஃபஸ்ட்டு மூணு ஸ்டேட்மெண்ட்ஸ் கரெக்டு. என்ன சொல்கிறாங்க? நயப்பண்பு மற்றும் ஒழுக்க நெறிகளுக்கு மாறுபடா மாறுபாடாக இல்லாமல். ஓகே. நீதிமன்ற அவமதிப்பு இல்லாமல். ஓகே. நெக்ஸ்ட்டு அரசின் பாதுகாப்பிற்கு பங்கம் ஏற்படும்படி இல்லாமல். இது இது இந்த மாதிரி தான் பேச்சு உரிமை வந்து இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்து வந்து நாலாவது ஸ்டேட்மெண்ட் தப்புன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத நம்பிக்கைகளுக்கு எதிரானதாக இல்லாமல். ஸோ மத நம்பிக்கைகளுக்கு எதிரானதாக இல்லாமல் இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதாவது மத நம்பிக்கைகளுக்கு எதிராக இருக்க எதிராக எதிரானதாக இல்லாமல் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து இந்த இடத்துல வந்து தப்பு. ஸோ ஃபஸ்ட் த்ரீ ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் நமக்கு கரெக்டான ஸ்டேட்மெண்ட். ஓகே, அதாவது not against any religious sentiments. இந்த மாதிரி தமிழில் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும்போது கொஞ்சம் இங்கிலீஷில் பாருங்கள். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா அதாவது not against any religious sentiments அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ நம்மளுடைய freedom of speech and expression, பேச்சுரிமை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்ஸுக்கும் not அகெயின்ஸ்டாக இருக்கணும் அப்படின்றது சொல்லப்படுது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பதினாலு வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் யாரும் தொழிற்கூடம் அல்லது அபாயகரமான இடங்களில் வேலை பார்க்கக்கூடாது.
இதை கூறும் சட்டப்பிரிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபோர். ஸோ ஏற்கனவே article twenty three twenty four பற்றி பார்த்தோம். ஸோ டுவெண்ட்டி ஃபோரில் வந்து பதினாலு வயசு கீழே உள்ள குழந்தைகள் யாரும் வந்து தொழிற்சாலைகளில் வேலை செய்யக்கூடாது அப்படின்றது தான் இங்கே twenty fourth article. Okay, next பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளில் தவறானது எது அப்படின்றது கேட்குறாங்க. சமத்துவ உரிமை இருக்குது, கரெக்டு. அரசியலமைப்பின் மூலம் தீர்வு காணும் உரிமை கரெக்டு. சுரண் சுரண்டலுக்கு உண்டான உரிமைன்னு கொடுத்து கொடுத்துருக்காங்க. அதாவது சுரண்டலுக்கு உண்டான உரிமை கிடையாது, எதிரான உரிமையாக இருக்கணும். சுதந்திர உரிமை அப்படின்றது கரெக்டு. ஓகேவா? டவுட்டாக இருக்கும்போது நம்ம இங்கிலீஷில் கொஞ்சம் பார்ப்போம். அதாவது ரைட் டு எக்ஸ்ப்ளாய்டேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, right against exploitation. Next question பாருங்கள். அரசியலமைப்பு நாற்பத்தி நாலாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு சொத்துரிமையை என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் கரெக்டு. பா எல்லாத்தையுமே நம்ம பார்த்துருவோம். அடிப்படை உரிமையிலேருந்து சட்ட உரிமையாக மாற்றுறது கரெக்டு தான். அதாவது அடிப்படை உரிமையாக இருந்தது சாதாரண ஒரு சட்ட உரிமையை மாற்றிருப்பாங்க. சட்ட உரிமையிலேருந்து அடிப்படை உரிமையாக மாற்றுறதுன்றது தப்பு. நெக்ஸ்ட்டு, அடிப்படை உரிமையிலிருந்து அரசியலமைப்பின் அடிப்படை கூறாக மாற்றுறதுன்றதும் தப்பு தான். ஓகே, அதாவது எப்போவுமே நமக்கு தமிழ் புரியலைன்னா இங்கிலீஷில் நீங்கள் பார்த்துக்கோங்க. Fundamental right to basic features of the கான்ஸ்டியூஷன்றது கிடையாது. அடிப்படை உரிமையிலேருந்து சட்ட உரிமையை மாற்றிருப்பாங்க. அதாவது ஃபண்டமெண்டல் ரைட் டு லீகல் ரைட்டை மாற்றிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தவறாக பொருந்தியுள்ளது எது அப்படின்றது கேட்குறாங்க. ஸோ ஆர்டிகல் ஃபோர்டீன் சட்டத்தின் முன் அனைவரும் சமம்ன்றது கரெக்டு. ஆர்டிகல் செவன்டீன் வந்து பார்த்தீங்கன்னா பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்புன்றது தப்பு. ஸோ பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்புன்றது ஆர்டிகல் சிக்ஸ்டீன். செவன்டீன் வந்து நம்ம எதை பற்றி பேசுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்டச்சபிலிட்டி, அதாவது தீண்டாமை பற்றி பேசப்படும். அடுத்து இருபத்தொன்று ஏ வந்து தொடக்க கல்வி பெறும் உரிமைன்றது கரெக்டு. இருபத்தி ஆறு அப்படின்றது பார்த்தீங்கன்னா சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. ஸோ சமய சுதந்திர உரிமை ஆர்டிகல் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் வரும். அதில் இருபத்தி ஆறு வந்து சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை வந்து article twenty six. Okay, next question பாருங்கள். தீண்டாமை ஒழிப்பு இப்போ தான் பார்த்தோம், ஆர்டிகல் செவன்டீன். ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்ம எதை பற்றி பார்க்குறோம்னா அடிப்படை உரிமைகள் பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தடுப்பு காவலர் சட்டத்தின்படி மூன்று மாத காலத்திற்கு பிறகு செயல்படுத்த அனுமதி அனுமதிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்வைசரி போர்டு, ஆலோசனை குழு. அதாவது தடுப்பு காவல் சட்டத்தின்படி மூணு மாதம் தான், அதுக்கு மேலே வந்து செயல்படுத்தணும்னா யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னா அட்வைசரி போர்டு கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். அதாவது ஆலோசனை குழு கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் எந்த உறுப்பு மனித கடத்தல் மற்றும் கட்டாய உழைப்பு? ஸோ அந்த கொஸ்டின் எத்தனை தடவை ரிப்பீட் ஆகுதுன்னு பாருங்கள். ஆர்டிகல் இருபத்தி மூணு, ஆர்டிகல் இருபத்தி நாலு வந்து குழந்தைங்களை வந்து தொழிற்சாலைகளை வேலையில் அமர்த்தக்கூடாது அப்படின்றது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபோர். நெக்ஸ்ட், இது வந்து அப்படியே வந்து நமக்கு கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ரிட் ஆஃப் மேண்டமஸ் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா பி கமாண்ட் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஓகேவா? அதாவது இது வந்து ஆர்டிகல் தேர்ட்டி டூவில் வந்து அரசியலமைப்புக்கு உட்பட்ட தீர்வு காணும் உரிமை. ஸோ இதை பற்றி கூட நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். நான் இங்கே ஷார்ட்டாக சொல்கிறேன். ஸோ ஆர்டிகல் தேர்ட்டி டூவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு விதமாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேண்டமஸ் அப்படின்னு சொல்லுவோம். மேண்டமஸ்னா அப்படின்றது தமிழ் என்னென்னு பார்த்தீங்கன்னா செயலுறுத்தும் நீதி பேராணை. அடுத்து ப்ராஃபிஷன். ஸோ ப்ராஃபிஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தடையுறுத்தும் நீதி பேராணை. இது வந்து செயலுறுத்தும் நீதி பேராணை. ஓகே, நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சர்டியோரரி. சர்டியோரரி அப்படின்னா ஆவண கேட்பு நீதி பேராணை. அடுத்து வந்து கியோ வாரண்டோ. கியோ வாரண்டோ அப்படின்றது தகுதி முறை வினவும் நீதி பேராணை. ஓகேவா? இதில் மேண்டமஸ் வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா we command அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ராஃபிஷன் தடையுறுத்தும் நீதி பேராணை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டு ஃபர்பிட் அப்படின்றது சொல்லுவாங்க, to forbid. And third one பார்த்தீங்கன்னா சர்டியோரரி. சர்டியோரரின்றது என்ன? ஸோ சர்டியோரரினா என்னன்னு பார்த்தோம்னா இப்போ தான் நான் சொன்னேன் ஆவண கேட்பு நீதி பேராணை. இந்த ஆவண கேட்பு நீதி பேராணை என்னன்னு சொல்லுவாங்கன்னா டு சர்டிஃபை அப்படின்றது சொல்லுவாங்க. ஓகே, அண்ட் லாஸ்ட் ஒன் பாருங்கள், கியோ வாரண்டோ. கியோ வாரண்டோனா தமிழில் என்னது? தகுதி முறை வினவும் நீதி பேராணை. இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா பை பை what authority அப்படின்னு சொல்லுவாங்க. பை what authority authority அப்படின்னு சொல்லுவாங்க. பை what authority அல்லது வாரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இதை பற்றி நம்ம வந்து ஃபுல்லாக வந்து தனியாக வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழ்கண்ட எந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அடிப்படை உரிமைகள் மீதான நாடாளுமன்றத்தின் சட்ட திருத்த அதிகாரத்தை வரையறுத்தது? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேசவானந்த பாரதி கேஸ். ஸோ இங்கேயுமே அடிப்படை உரிமைகளையுமே நிறையா கேசஸ் நடந்திருக்கும். அதை பற்றின ஒரு டீட்டெயிலாக ஃபுல்லாக வந்து என்னென்ன கேசஸ் யார் யார் அப்படின்றது வித் இயரோட என்ன வந்து வழக்கு கொடுத்தாங்க, தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்றதையும் ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். இந்த கொஷனுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அடிப்படை உரிமைகள் மீதான நாடாளுமன்றத்தின் சட்ட திருத்த அதிகாரத்தை வரையறுத்தது அப்படின்ட்டு பார்த்தோம்னா கேசவானந்த பாரதி கேஸ். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. வேறுபட்ட தனித்துவமிக்க மொழி மற்றும் கலாச்சாரத்தையுடைய மக்களினை பாதுகாப்பதில் தொடர்புடைய இந்திய அரசியலமைப்பு பிரிவு. அதாவது வேறுபட்ட தனித்துவமிக்க மொழி மற்றும் கலாச்சாரத்தை உடைய மக்களினை பாதுகாப்பதில் அது தொடர்புடைய இந்திய அரசியலமைப்பு எது அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே கொடுத்துருக்கிறதுல ஆர்டிகல் டுவெண்ட்டி நைன் ஒன். ஓகேவா? இது ஒன்றும் கிடையாது, ஆர்டிகல் இருபத்தி ஒன்பது முப்பது. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கல்வி மற்றும் கலாச்சார உரிமையில் சொல்லப்படுது. ஓகே, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. இதில் ஆர்டிகல் இருபத்தி ஒம்பது கல்வி உரிமையில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சிறுபான்மையினரை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதாவது சிறுபான்மையினர் வந்து அவங்களுடைய மொழி, அவங்களுடைய எழுத்து, அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய பண்பாடு இது எல்லாத்தையும் பேணி பாதுகாப்பதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்றது ஆர்டிகல் இருபத்தி ஒன்பது. அப்போ ஆர்டிகல் முப்பது என்னன்னு பார்த்தோம்னா சிறுபான்மையினர் வந்து அவங்களுடைய அவங்க விருப்பத்துக்கு ஏற்ப அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை, இன்ஸ்டியூட்ஸை வந்து கல்வி நிறுவனங்களை வந்து நிறுவுவதற்கும் அதை வந்து நிர்வாகம் செய்வதற்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறது ஆர்டிகல் முப்பது. ஓகே ஓகே நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த டாபிக் வந்து நம்ம அடிப்படை கடமைகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.